தமிழகத்தின் தந்தை, தமிழ் தமிழர் தமிழ்நாடு என்று ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த சுதந்திர போராட்ட தியாகி, ஐயா தமிழகத்தின் தந்தை மா போ சி அவர்களின் நூத்தி இருபதாவது பிறந்தநாள் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக கிராமணி நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். மகிழ்ச்சி கடலில் ஆழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஐயா, எங்கள் ஐயா ம.பொ.சியை பத்தி சொல்லணும்னா அவர் ஒரு இண்டிவிஜுவல் காஸ்ட் பேஸ்ட் லீடர் கிடையாது. அவர் ஒரு தனிப்பட்ட சமுதாயத்தின் அடையாளம் கிடையாது. ஒரு தனிப்பட்ட ஜாதிக்காக, சமுதாயத்துக்காக அவர் பாடுபடவில்லை. அப்படியாப்பட்ட தலைவர் அவர் அல்ல. அவர் ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் சொந்தக்காரர். இதை ஏன் நான் குறிப்பிடுகிறேன் என்றால், சென்னையை மீட்டெடுத்த உத்தமர், திருத்தணியை நம்மளோடு இணைத்தவர், தமிழ்நாடு என்று பெயர் வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக விளங்கியவர். இன்னும் நிறைய சொல்லலாம் ஐயாவை பத்தி. சிறைக்கு அதிகம் சென்றவர், சுயநலம் மற்றும் பொதுநலத்தோடு தன் வாழ்க்கையை வாழ்ந்த ஒப்பற்ற மனிதர் எங்கள் ஐயா ம.பொ.சி. அவரின் நூத்தி இருபதாவது பிறந்தநாள் நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த அரசாங்கத்திற்கு நாங்கள் ஒரு கோரிக்கையை வைக்கின்றோம். தொடர்ந்து நாங்கள் இந்த கோரிக்கையை வைத்து வருகின்றோம். அனைவருக்கும் மணிமண்டபத்தை பார்த்து பார்த்து செய்யும் இந்த தமிழக அரசு எங்களுடைய ஐயாவுக்கு இந்த மணிமண்டபத்தை தாமதமாக்குவது ஏன், அதில் என்ன பிரச்சனைன்றதெல்லாம் எங்களுக்கு தெரியல. நாங்க அதை அதுக்குள்ள போக விரும்பல. எங்கள் ஐயாவுக்கு கூடிய விரைவில் எங்களுக்கு மணிமண்டபம் வேணும், நீங்க அமைச்சு தருவீங்கன்ற ஒரு முழு நம்பிக்கையோடு நாங்க செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அதே போல் இந்த பனஞ்சாறு, இந்த சாறு வகையார் வகையாட்களை பதப்படுத்துவதற்கு எங்கள் பனையாரிகள் அதிகம் வாழக்கூடிய திருக்கழுக்குன்றம் முதல் பாண்டிச்சேரி வரை இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து எங்களுக்கு இந்த சாறை பதப்படுத்தும் தொழிற்சாலை அமைத்து தர வேண்டும். நிச்சயம் இதை செய்தால் எங்கள் மரையாரிகளின் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும். அவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கும். அதே போல இந்த மீனவர்களுக்கெல்லாம் ஊக்கத்தொகை மாதம் மாதம் கொடுப்பது போல எங்கள் பனையாரிகளுக்கு ஊக்கத்தொகையை அரசு அளிக்க முன்வர வேண்டும். ஏனென்றால் இந்த நான்கு மாத காலம்தான் அவர்கள் மரமேறி அந்த சாறுகளை எடுத்து விற்பனை செய்ய முடியும். மீதம் இருக்கக்கூடிய ஏழு மாதம் அவர்களுக்கு எந்தவித வேலை வாய்ப்பும் இல்லை. ஏன்னா அந்த மரமேறும் தொழிலை மட்டுமே அவங்க நம்பி பல லட்சம் பேர் இன்று இருக்காங்க. ஆகையால அரசு இதையும் பரிசீலிக்க வேண்டும் என்று இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். கிராமணி நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் நிறுவன மாநில தலைவர் doctor K V S Saravanan, அதன் சங்கத்தினுடைய மாநில செயலாளர் அன்பு சகோதரர் முகூர் கண்ணன் அவர்கள், கிராமிய நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் கௌரவ தலைவர் எங்கள் அண்ணன் பாலமுருகன் அவர்கள் எல்லோரும் இந்த நிகழ்ச்சிக்காக முகவரிலிருந்து, தென்படத்திலிருந்து, கல்பாக்கத்திலிருந்தெல்லாம் நிறைய பேர் வந்திருக்கின்றார்கள். அவர்களையும் இந்த தருணத்தில் வருக வருக என தெரிவித்துக் கொள்கின்றேன். கிட்டத்தட்ட இன்னைக்கு ஆயிரம் பேருக்கு நாங்க அன்னதானம் செஞ்சுட்டு இருக்கோம். இதை நாங்க வருடம் வருடமே செய்யறோம். ஏன்னா ஐயாவோட பிறந்தநாள எல்லாருமே கொண்டாடணும் என்பதற்காக நாங்கள் இதை வருட வருடம் செய்யறோம். அதே போல இந்த கல்தடையை அரசு முற்றிலுமாக நீக்கி இந்த பனையடிகளின் இந்த வருடம் அரசு விழாவாக அதை முன்னெடுத்து தமிழக அரசு நடத்தி சிறப்பாக நடத்தினாங்க. காலையில நல்ல ஒரு சிறப்பை செஞ்சாங்க எங்க ஐயாக்கு. ஆகையால தமிழக அரசுக்கு எங்க சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த இருக்கக்கூடிய இருபதாயிரம் உறுப்பினர்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.